அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 27/1/2025 தை மாதத்தின் 14ஆம் நாள் திங்கட்கிழமை, சிவராத்திரி, தேய்பிறை பிரதோஷம், வாராகி தேவி வழிபாட்டிற்குரிய திரியோதசி திதி இரவு 8:29 வரைக்கும் இருக்கு. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றுங்க. உங்கள் கர்ம வினை தீர்ந்து உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். ஒரு மனிதனுடைய கஷ்டத்திற்கு கண்டிப்பாக காரணம் கர்ம வினையாகத்தான் இருக்கும். நாமெல்லாம் சொல்லுவோம், நான் என்ன பாவம் செஞ்சேன், எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம். அப்படி தலைமுறை தலைமுறையாக சொல்லிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, நமக்கு முன்னாடி தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள், அதாவது நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க, நம்ம அம்மா அப்பாவோ நம்ம பாட்டி தாத்தாவோ தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் கூட கர்ம வினையாக நமக்கு வந்து சேரும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி அவங்க சேர்த்து வச்ச சொத்து நமக்கு சேருதோ அதை போல பாவங்களும் நமக்குத்தான் வந்து சேரும். நான் உங்ககிட்ட இருந்து ஒரு பைசா கூட வாங்கலைங்க, எனக்கு கூட கஷ்டம் வருதே அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொத்தே வரலனாலும் அவங்க சேர்த்து வச்சிருக்கிற பாவ புண்ணியமும் ஒரு சொத்து தான். புண்ணியமாக இருந்தாலும் அது உங்களுக்குத்தான் வந்து சேரும், பாவமாக இருந்தாலும் அது உங்களுக்குத்தான் வந்து சேரும். அது எப்படி வந்து உங்கள் வாழ்க்கையோடு இணையுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தோடு சேர்ந்து நீங்கள் பிறக்கும் போதே இணைஞ்சிரும். ஜாதக ரீதியான தோஷங்கள் கூட கர்ம வினையோட தாக்கம் தான் சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய நாள் தான் பிரதோஷ நாள். தை மாதத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரமான மாலை 4 மணிலிருந்து 7 மணிக்குள்ள உங்கள் வீட்டு பூஜை அறையில் தவறாமல் ஒரு நல்லெண்ணெய் தீபமும் ஒரு நெய் தீபத்தையும் ஏற்றுங்க. நெய் தீபம் பணவசியம் ஏற்படுறதுக்கும், நல்லெண்ணெய் தீபம் முன்னோர்களின் அருளை பெறுவதற்கும். நல்லெண்ணெய் தீபம் கிழக்கு நோக்கி இருக்கணும், நெய் தீபம் வடக்கு நோக்கி இருக்கணும். பிரசாதமாக உளுந்தினால் செய்த உணவை வாராகி தேவி முன்னாடி வைங்க. வைத்து நீங்கள் உங்களுக்கு தெரிந்த வாராகி தேவியின் மந்திரத்தை அல்லது வஜ்ரகோஷம் சொல்லுங்க. எதுவுமே தெரியலையா, ஓம் நமோ வாராகி தேவியே நமக எனும் மந்திரத்தை உங்கள் வீட்டில் பிரதோஷ நேரத்தில் தீபம் ஏற்றி உளுந்தினால் செய்த உணவை பிரசாதமாக வச்சு சொன்னீங்க அப்படின்னா உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள் கூட நிச்சயமாக தீர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்கும், நீங்கள் நினைத்தது நடக்கும், குறிப்பாக பணவசியம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகிற பஞ்சமி திதி வசந்த பஞ்சமி. இந்த வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.